பீர்க்கங்காயை இந்தியாவில் உணவுக்காக அதிகமாக பயன்படுத்தி வர்றதும் வெளிநாடுகளில் மருத்துவத்துக்கு பயன்படுத்தப்பட்டு வருது. இதை எப்படி சாப்பிட்டாலும் நமக்கு மருத்துவ பலன் கண்டிப்பா கிடைக்கும். ஆனா அதுக்கான மருத்துவ வழிமுறைகளை முறையா தெரிஞ்சுக்கிட்டா பீர்க்கங்காயோட முழு பலன் நமக்கு கிடைக்கும். பீர்க்கங்காயில ஜிங்க் மற்றும் மெக்னீசியம் அதிகமா நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இதுல தையமின் மற்றும் ரீஃபோஃப்ளேவினும் அடங்கியிருக்கு. இந்த ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கணும்னா உணவுல இதை சேர்த்துக்கிறது ரொம்ப அவசியம். இதுல இருக்க செல்லுலோஸ் மற்றும் நீர்ச்சத்து மலச்சிக்கலுக்கும் மூல நோய்க்கும் அதிசிறந்த மருந்தா இருந்து வருது. பீர்க்கங்காயில உள்ள பெப்டைட் மற்றும் ஆல்கலாய்ட் இந்த இரண்டும் இயற்கையான இன்சுலினா செயல்படுறதுனால ரத்தம் மற்றும் சிறுநீர் அளவை அதிகமா கட்டுப்படுத்த உதவுது. இதுல இருக்க antimicrobial E coli, B subtilis, P aeruginosa and S aureus இந்த நுண் பாக்டீரியாக்களை எதிர்த்து செயல்பட முக்கிய பங்கு வகிக்குது. இந்த